இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி கள்ளக்குறிச்சிக்கு அருகிலே உளுந்தூர்பேட்டையில் நடத்துகின்ற மது ஒழிப்பு மாநாடு ஒரு பேசு பொருளாகி இருக்கிறது. ஏன் பேசு பொருளானது என்று கேட்டால், அவர்கள் மது ஒழிப்பு மாநாடு நடத்துவது கண்துடைப்பு நாடகம் என்பது அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். இதில் கடந்த ஆட்சி காலங்களில் மதுவை அமோகமாக விற்பனை செய்த அதிமுகவையும் அழைத்து மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறோம் என்று திருமாவளவன் பேசுவது கேலி கூத்தானது என்பது ஒருபுறம் இருக்கட்டும். இருந்தாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சியை ஏன் மது ஒழிப்பு மாநாட்டுக்கு அழைக்கவில்லை என்று மக்கள் கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். சில ஊடகங்கள் அதை பற்றி ஒரு பேசு பொருளாக மாற்றியிருக்கிறார்கள். காரணம் என்னவென்று கேட்டால், பாட்டாளி மக்கள் கட்சியும் இதன் நிறுவனர் டாக்டர் ஐயாவும் இல்லாமல் மது ஒழிப்பை பற்றி தமிழகத்தில் பேச முடியாது. சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், ராமாயணம் இல்லாமல், ராமன் இல்லாமல் ராமாயணத்தை எழுத முடியாது. கண்ணகி இல்லாமல் சிலப்பதிகாரத்தை எழுத முடியாது. காண்டீபம் இல்லாமல் மகாபாரத அர்ஜுனனை பற்றி எழுத முடியாது. அப்படித்தான் தமிழகத்தில் மது ஒழிப்பு என்றால் டாக்டர் ஐயா என்கின்ற தலைவர் இல்லாமல் அந்த மது ஒழிப்பு வரலாற்றை எழுத முடியாது, அந்த போராட்டத்தை நடத்த முடியாது என்பது அனைவருக்கும் தெரியும். ஆகவேதான் அது இன்றைக்கு பேசு பொருளாகி இருக்கிறது. ஏதோ இப்பொழுதுதான் திடீரென்று திருமாவளவனுக்கு ஞானோதயம் வந்திருக்கிறது, மதுவை ஒழிக்க போராட வேண்டும் என்று. ஆனால் சொல்கிறார், கடந்த 40 ஆண்டுகளாக நான் போராடி கொண்டிருக்கிறேன், மக்கள் நல கூட்டணியாக இருந்த பொழுது போராடினோம், அதற்கு பிறகு அவர்கள் போராடவில்லை என்பதையும் அவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். தொடர்ந்து போராடவில்லை. அவ்வப்பொழுது அரசியலிலே எப்பொழுதெல்லாம் திருமாவளவனுக்கு வீழ்ச்சி ஏற்படுகிறதோ, எப்பொழுதெல்லாம் கூட்டணி கட்சிகளால் அவருக்கு ஆதாயம் இல்லை என்கின்ற சூழ்நிலை உருவாகிறதோ, அப்பொழுதெல்லாம் மது ஒழிப்பை பற்றி திருமாவளவன் பேசுவார் என்பதும் அனைவருக்கும் தெரியும். இதில் ஒரு வேடிக்கை என்னவென்று கேட்டால், மதுவை ஒழிப்பதில் ஜாதி மதம் எந்த வேறுபாடும் கிடையாது. மதுவை அதிகமாக குடிப்பவர்கள் யார் என்று கேட்டால் வட தமிழகத்தில் வன்னியர் சமூகமும் தலித் சமூகமும். ஆகவே இந்த சமூகங்கள் போராடுவது என்பது இயல்பு, போராடித்தான் ஆக வேண்டும், அது கட்டாயம். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி ஜாதி கட்சி, பாரதிய ஜனதா கட்சி மதவாத கட்சி, அவர்களை நாங்கள் மது ஒழிப்பு மாநாட்டிற்கு அழைக்க மாட்டோம் என்று திருமாவளவன் சொல்லியிருக்கிறார். யார் திருமாவளவன் பாட்டாளி மக்கள் கட்சி மது ஒழிப்பு மாநாட்டிற்கு அழைக்கவில்லை என்று கூப்பாடு போட்டார்கள்?
பாட்டாளி மக்கள் கட்சி என்றாவது சொன்னதா? பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் யாராவது திருமாவளவன் மது ஒழிப்பு மாநாட்டை நடத்துபவர் ஏன் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் டாக்டர் ஐயாவிற்கு அழைப்பு விடுக்கவில்லை என்று யாராவது கேட்டார்களா? கிராமத்திலே ஒரு பழமொழி சொல்வார்களே, பெட்டை கோழி கூவி விடிய போகிறதா? திருமாவளவன் அழைத்துத்தான் மது ஒழிப்புக்கு எதிராக போராட வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஏதேனும் நிர்பந்தம் இருக்கிறதா? இல்லை. யாருடைய தயவும் இல்லாமல் தனி ஒரு மனிதனாக, தனி ஒரு இயக்கமாக, தனி ஒரு தலைவனாக மது ஒழிப்புக்கு போராடிய தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள். மதுவை ஒழிக்க வேண்டும் என்று தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்ற தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள். எந்த அரசியல் கட்சிகளும் மதுவுக்கு எதிராக போராட வராத காலத்திலேயே தனி ஒரு தலைவராக நின்று போராடியவர், இன்றும் போராடி கொண்டிருப்பவர், இறுதி வரை போராடுபவர், மது கடைகளை மூடும் வரை போராடுகின்ற சக்தி உள்ள, திறமை வாய்ந்த, பிடிப்புள்ள தலைவர் டாக்டர் ஐயாவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் தான் என்பது நாட்டு மக்களுக்கே நன்றாக தெரியும். ஆகவே இவர்கள் தன்னுடைய அரசியல் ஆதாயத்திற்காக நடத்துகின்ற ஒரு மது ஒழிப்பு மாநாட்டிற்கு உண்மையான மது ஒழிப்பு போராளிகளை அழைக்காமல் இருப்பதற்கு சொல்ல வேண்டிய காரணம்தான் மதவாதம், சொல்லக்கூடிய காரணம்தான் ஜாதியவாதம். ஆனால் திருமாவளவன் மதுவாதத்தை கையிலே வைத்துக் கொண்டிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களில் ஒருவரான எச் ராஜா சொல்லியிருக்கிறார், திருமாவளவன் கட்சியில் இருப்பவர்கள் மது இல்லாமல் மாநாட்டிற்கே வரமாட்டார்கள். ஆகவே மதுவுக்கு எதிரானவர்களை எப்படி அவர் அழைத்து மது ஒழிப்பு மாநாடு நடத்துவார் என்றெல்லாம் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அவற்றுக்கெல்லாம் பதில் சொல்கின்ற வேலையை திருமாவளவன் பார்க்கட்டும். அதை விட்டுவிட்டு தேவையில்லாமல் பாட்டாளி மக்கள் கட்சி வம்புக்கு இழுக்க வேண்டாம். திருமாவளவன் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஜாதி வெறி பிடித்த நபரை வைத்துத்தான் மது ஒழிப்பு போராட்டத்தை நடத்த வேண்டும் என்று எந்த அவசியமும் பாமகவுக்கு இல்லை, டாக்டர் ஐயாவிற்கு இல்லை என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.